Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் கன்னியா ராசிக்கு என்ன பலன்கிறது பார்ப்போம். சித்திரை மாதத்துக்கு பாருங்க, கன்னி ராசிக்கு வந்து சூரியன் போய் எட்டில் வர்றார். அதாவது மாசி மாதம் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த பங்குனி மாதமும் ச சங்கடப்படுத்துது. அதை விட இந்த சித்திரை மாதமும் நம்மளுக்கு சூரியன் இருப்பது சிறப்பு இல்லைங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு போய் சந்திராஷ்டம மாதம் இது. எட் ரெண்டு ரெண்டே கால் நாள் எட்டில் சந்திரன் மறையும் போதே சந்திராஷ்டமம். இன்றைக்கி சூரியன் மறைஞ்சி ஒரு மாதம் இருக்கிறா போகிறாரு, போதா குறைக்கு எட்டில் வேறு குரு இருக்கிறாரு. அப்போ கன்னி ராசிக்காரங்க பிள்ளைங்களாலையும் நமக்கு பெரிய கஷ்டங்க, சங்கடங்க. ஏன்னா எட்டில் குரு இருந்தால் குரு புத்திரகாரகன் இல்லையா? புத்திர வகையில் படாத பாடு படணுங்க கன்னி ராசிக்காரவங்க. சூரியன் வேறு வந்து உக்காந்துருச்சு, அதுவும் குடும்பத்தை பார்க்குது, குடும்பத்தை சலசலப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது. நமக்கு தண்ட செலவுகள் நிறையா நடக்குதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், சொத்து சுகம் வண்டி வாகனம் இதெல்லாம் வேலை கொடுக்குது, ரிப்பேர் ஆகுது, தொல்லை கொடுக்குது, வீட்டு வேலை நடக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. சுகத்துக்காக அதிகமாக செலவு பண்ணுவோம், வாகனத்துக்காக செலவு பண்ணுவோம், இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்க. கன்னிராசிக்கு சனி பெருச்சா அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு ஆகோ ஓகோன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் தாங்க கன்னி ராசிக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. கவலையே படாதீங்க, உங்களுக்கு விடிமோட்சம் வந்தாச்சு. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு வர்றாரு. எங்கே வர்றாரு? ஒம்பதுக்கு வர்றார். ஓடி போனவனுக்கு ஒம்பதில் குருன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி யோகம் வர்றார். அது சுக்கிரன் வீட்டுக்கு வர்றாரு. ஆகையினால் நமக்கு இந்த ஆறில் இருக்கிற சனி யோக சனி தாங்க. நமக்கு குரு பலன் வேணும்ல எந்த காரியத்துக்கும். இப்போ ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு ரிஷபத்துக்கு வந்த பிறகு நேராக நம்ம ராசியை பார்க்குறாருங்க. நட உட பாவனை தெம்பு அந்த மாதிரி யோகம் வருதுங்க. அடுத்தது பாருங்கள், மூணாம் இடத்தை பார்க்குறார். தைரியம் வருது, வீரியம் வருது, யோகம் வருது, எல்லா வகையிலையும் நம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி ஆகுதுங்க. அடுத்தபடியாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். இது ரொம்ப விசேஷங்க. அதாவது ஐந்தாம் இடம் தெய்வஸ்தானத்தை பார்க்குறது. இந்த எட்டில் ஒரு வருஷமாக குரு இருந்துட்டு பிள்ளைங்களால் அவஸ்தைப்பட்டேன் பாருங்க. இப்போ பிள்ளைங்களால் நன்மை நடக்க போகுதுங்க. எப்போ? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஆக இந்த தை இந்த சித்திரை மாதம் டென்ஷன் கூடுதல் தான். சந்திராஷ்டம மாதம் இல்லைங்களா? தண்ட தண்ட செலவு நடக்குதுங்க.
ஒரு ஒரு பிளான் போட்டால் ரெண்டு பிளான் ஆகுது. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக செலவுக்கு இழுத்து இழுத்து விடுதுங்க. டென்ஷன் ஓவராக இருக்குது. ரெண்டு நாள் சந்திராசிரமத்தில் படாத பாடு படுற மாதிரி இந்த சித்திரை மாதம் படுவோம். எட்டில் சூரியன் மறைஞ்சிருக்காரே, ஒரு வகையில் நமக்கு பணப்பிரச்சனை வராதுங்க. பணப்பிரச்சனை ஏன்னா விரையாதிபதி போய் எட்டில் மறையலாம், அது ஒரு நல்லது தாங்க. இருந்தாலும் எட்டாம் இடத்து சூரியன் சந்திராஷ்டம மாதம் இல்லைங்களா? ஆகையினால் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொறுமையாக இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. சங்கடங்கள் வரும், கண்ணில் தொல்லை கொடுக்கும், கண்ணாடி போடணும், பேச்சு சூடாக வரும், வீட்டுக்காரங்கள்ட்ட சண்டை வரும். ஏன்னா ஏழில் ராகு இருக்க, ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். நமக்கு த எல்லா வகையிலையும் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு இல்லைங்க. ஏழில் ராகு இருந்தால் போகிற காரியம் பூரா ஃபெயிலியரு. எங்கே போனாலும் வம்பு தான், வழக்கு தான், பிரச்சனை தான். ஏழாம் இடங்கிறது வீட்டுக்காரவங்க இடம், கலத்திரஸ்தானம், அவங்கள்ட்டையும் பிரச்சனை தான். யா எதனால் பிரச்சனை? நமக்கு பிள்ளைங்களாம், ஏன்னா எட்டில் குரு இருக்கிறாரே, ஒரு வருஷமாக குரு மறைஞ்சு போயிட்டாரே. அப்போ புத்திரகாரகன் குரு எட்டில் மறைஞ்சதுனால புத்திர வகையில் படாத பாடு படணும், இந்த மாதமும் படணும். அதுவும் ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்குது. ஆகையினால் எது நடந்தாலும் நடக்கட்டுங்க, அதுக்கு வெயிட்டு கொடுக்காதீங்க. தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை தள்ளிடுங்க. இந்த மாதம் கூட இல்லைங்க, நான் ஒன்று அஞ்சு வரைக்கும் தாங்க. ஒன்று அஞ்சுக்கு குரு பயிற்சி ஆனால் கன்னி ராசிக்காரவங்களாம் கையில் பிடிக்க முடியாதுங்க. ஒரே வருஷம் இந்த சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு தான் சனி பயிற்சி ஆகுது. இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் நமக்கு யோகமான மா வருஷங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு நம்மளை பார்க்குறாரு. அபரிதமான ராஜயோகம் நடக்க போகுது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் வந்த யோகங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் வந்த யோகம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ஒரு சின்ன யோகம் பண்ணுச்சு. இப்போ வந்திருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நமக்கு கண்டிப்பாக ஒரு யோகம் செய்ய போகுதுங்க. அது எப்போ செய்யும்னா அந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பலன் வந்த பிறகு தான். அது வரைக்கும் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காதுங்க. அதுலேயும் இந்த சித்திரை மாதத்தை ஓரம் கட்டுங்க, ரொம்ப ம சங்கடப்படுத்திடும். ஏன்னா சந்திராஷ்டமத்தில் இருக்கிறார் இல்லைங்களா, குரு சு குருவும் இருக்கிறார், சூரியனும் சேர்ந்துக்கிட்டாரு. ஆகையினால் தெய்வ சிந்தனையோட இந்த மாதத்தை தள்ளுங்க. சூரிய நாராயண பெருமானை வேண்டிக்கங்க. இந்த மாதத்தை வேகமாக போக வச்சு நமக்கு அனுகூல பலனை கொடுக்க போகிறார். தைரியமாக இருக்கலாம். பதினஞ்சு நாளே நமக்கு டென்ஷனுங்க. அடுத்தது பதினாறு பதினேழு பதினெட்டு வரவுங்க, மகிழ்ச்சிங்க. இருபத்தி ரெண்டாம் தேதியும் டென்ஷன் தாங்க, செலவு தான், உடல் நலம் வேறு பாதிக்குதுங்க. இருபத்தி அஞ்சாந்தேதி யூரினல் இன்ஃபெக்ஷன், நீர் உபாதை இந்த மாதிரிலாம் வருதுங்க. உஷ்ண உபாதை ரொம்ப, அதனால் தொல்லைகள் இருக்குது இருபத்தி அஞ்சாந்தேதி. அடுத்தது இருபத்தி ஆறு இருபத்தேழு வரவு மகிழ்ச்சிங்க. இருபத்தெட்டு நாலு சூடான பேச்சு வரும், டென்ஷன் வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு காரிய தடைங்க. மூணு அஞ்சு நாலு அஞ்சு வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. அஞ்சு அஞ்சு பிரச்சனைங்க, குடும்பத்தில் டென்ஷனு. ஆறு அஞ்சு வீண் பிரயாணம், வெட்டி அலைச்சல், தேவையில்லாத பிரச்சனை. அடுத்தது பாருங்கள், ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு மௌனம் தேவை, நாவடக்கம் தேவை. பத்து அஞ்சு பதினஞ்சு வரவுங்க, மகிழ்ச்சிங்க, சந்தோஷங்க. அடுத்தது பன்னெண்டு அதிக டென்ஷன், கோபம் வருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பதிமூணாந்தேதி பதிமூணு அஞ்சு செலவு விரயம். அடுத்தபடி இந்த கன்னிராசிக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ராஜயோகம் நடக்க போகுதுங்க. வணக்கம், நன்றி.